வீடியோக்கள் நான் டிலீட் பண்ணியிருக்கிறேன். டிலீட் பண்ணதன் காரியம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். நான் யூஸ் பண்ணிட்டா ஏன் மொபைல் நீ வாங்கி கொடுத்து ஏதாவது பண்ணியிருக்கேனா? இல்ல இல்ல, கிறிஸ்டியானிட்டி படாத பாடுபட்டு எல்லா வீடியோவையும் பிரைவேட் பண்ணான். இது தொடை நடுங்கிறது காரியமா? எதிர் தரப்பாளர்கள் என்ன மாதிரியான சிந்தனைக்குள்ள போவான்? ஆஹ் தேவன் துன்மார்க்கனை தூரத்தில் அறிகிறார் அப்படின்னு வேற எவன்ட்டையும் நீ இந்த மாதிரியான விஷயங்களை பேசிக்கோ வச்சுக்கோ. டேய், உன்னை விடலாம் நான் மிகப்பெரிய வீரனா இருந்தவன். என் பாஸ்ட் லைஃப் தெரியுமா உனக்கு? டேய், இந்த மீச ஒன்றாயிலும் ஒருவனுக்கும் பயந்துக்காது. ஒரு வணக்கம். ஒரு சில வீடியோக்கள் ஜான் ஜெபராஜ் சம்பந்தமான இருக்கக்கூடிய வீடியோக்கள் நான் டிலீட் பண்ணியிருக்கிறேன். டிலீட் பண்ணதன் காரியம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது துதிகள் ஓயாது அப்படிங்கிறது வந்து ஒரு சினிமா மேக் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அந்த வீடியோவையும் ரிமூவ் செய்யப்பட்டிருக்குது. அதாவது யூடியூப்ல வாயிலாக அவங்க கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணி யூடியூப்ல ரெண்டு வீடியோக்களை இது பண்ணியிருக்காங்க. அதே வேளையில இன்னொரு வீடியோ நம்பிக்கை கரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜா அவர்கள் ஒரு வீடியோவை அப்படியே தட்டி தூக்கியிருக்காங்க. இப்படி பல விதமான காரியங்கள் ஊடாக போகிறது. அப்படி இருக்கிற சமயத்துல அவங்க தொடர்பு கொண்டாங்க. அதே போல சம்பந்தப்பட்ட பலர் எனக்கு கால் செய்து கொண்டிருக்கிறாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட கால சூழ்நிலைகள்ல நான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சில சட்டத்துக்கும் சில முறைமைகளுக்கும் கீழ்ப்படிந்தவனாக எந்த இதுக்கும் போகாத வண்ணம் நான் பல வீடியோக்களை டிலீட் பண்ணேன். ஒரு தனிப்பட்ட ஒரு இயக்கத்தை சார்ந்த ஒருத்தர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, வழியை வந்து லைவை போடு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அந்த லைவை நான் வீடியோவா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக நான் சட்டத்துக்கு நாம கீழ்ப்படியணும், இந்திய சட்டத்துக்கு கீழ்ப்படியணும். ஒருத்தர் இது பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு மதிப்பளித்தும் கிறிஸ்துவின் அன்பு நிமித்தமாக நம்ம சில விஷயங்களை யூடியூப்பும் எடுக்கப்பட்டது. மூணு வீடியோ எடுக்கப்பட்டாயிடுச்சு. சரியா? சரி, அடுத்த அடுத்தடுத்த கட்டங்கள்ல நம்ம வந்து சில விஷயங்கள்ல அதற்கும் அவர்கள் சை கொடுக்காத வண்ணம் அவர்களும் அந்த சில வீடியோக்களை எடுத்து இது பண்ணக்கூடியதை நம்மளை சைக் பண்ண முடியும். அதனால நான் என்ன பண்ணேன், டிலீட் செய்து விட்டேன். அதே போல பேரை பயன்படுத்தினாலும் நாம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கும் தெரியும் யூடியூப்பை பத்தி எப்படிங்கிறது. இப்போ இந்த மூணு வீடியோ நம்ம ஒரு விஷயம் இல்லை, ரீஃபை எடுத்துடலாம். டென் டேஸ் ஆயிரும். நான் ரீசன் சொல்லி இது பண்ணலாம். ஏன்னா காப்பிரைட் படி நான் வந்து சம் செகண்ட் சிக்ஸ் செகண்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் அதை எடுத்து நம்ம எல்லாம் பண்ணிடலாம், வச்சிடலாம். ஸோ இந்த இந்த பிரகாரப்படி இருக்கிறது. நான் எடுத்திருக்கிறது பூரா ஜான் ஜெபராஜ் சம்பந்தமாக உள்ள இருக்கக்கூடிய உள்ளீடு வீடியோக்கள் அநேகமாக இருந்தது. அதனால் நம்ம இது பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட ஒரு இயக்கத்தை சார்ந்த ஒருத்தன் பேச தெரியாம பேசிட்டு ரொம்ப இதா பண்றான். அதுக்கு அடுத்தாக்குல நான் வீடியோவை டெலிட் பண்றது டெலிட் பண்ணாதும் என்னுடைய சௌரியத்தை சார்ந்திருக்கிறது. என் வீடியோவை நான் எது பண்றேன் வைக்கிற ஒரு அரசியல் சார்ந்த ஒரு காரியங்கள் அல்லது ஏதாவது ஒரு விஷயங்கள் வருகிறது என்றால் நான் என்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் நான் நீண்ட நெடிய காரியங்கள் போகிறதுக்குமாக நான் சட்டத்துக்கு உட்பட்டவனாக இருக்கிறேன். சரியா? எந்த இயக்கத்திற்கும் நான் அடிமை கிடையாது, எவனுக்கும் நான் அடிமை கிடையாது. புரியுதா இல்லையா?
அதனால இவன் ஒருத்தன் என்ன சொல்ல தொடரடிங்கிறான், ஒருத்தன் டுபாக்கூருங்கன்றான். உம் ஒருத்தன் பேசிக்கிட்டே இருக்கான், தேவையில்லாம பேசிக்கிட்டு பொட்ட அப்படி இப்படின்னு அநாகரிக வார்த்தைகளாக வசைப்பாடி கொண்டிருக்கிறான். நீ வந்து எனக்கு வந்து ஜிபி போடலை, எப்படி இந்த ரீசார்ஜுக்கு நீ ரீசார்ஜ் பண்ணல, என்னுடைய போனு என்னுடைய காரியங்கள் நான் இது பண்ணியிருக்கேன் வச்சிருக்கேன், நான் எதையும் பேஸ் பண்ண முடியும். அதனால கண்ட பயலுக கண்ட நாய்கள் வந்து என்ன குறித்து என்ன பேசுறது அனா அனாவசியமாக பேசுவது ஆகாத ஒரு படிப்பினை. சரியா? உனக்கு தேவையா உன்னுடைய காரியங்களை நீ இது பண்ணி வச்சுக்கோ. எனக்கு தரத்துக்கு ஒருத்தர் எதிர்ப்பாளர் இருப்பானா அப்படின்னு சொன்னா நீ எதிர்க்கல நீ வந்துருவியா? கொட்டை இது அவன் கோட்டையில போய் அவன் கோட்டையை நசுக்கிறது தான் என்னுடைய பாணி அப்படின்னு பலர் சொல்றான். டேய், என்ன என் மயிர் உண்டாயிலும் தொட முடியாது, என்ன நீ தொட முடியாது, புரியுதா இல்லையா? நான் மனசாட்சிக்கு ஒண்ணுக்கு பயப்படுவேன், சட்டத்துக்கு பயப்படுவேன், அந்த சட்டத்துக்கு படிதான். மற்றபடி எந்த சுரு அல்லு சில்லுகளுக்கும் நான் பயந்தாலும் கிடையாது. நீ வேற எவன்ட்டு உன் வீட்டுல உன்னுடைய காரியங்களை வச்சுக்கோ. உன்னை குறித்து ஏதாவது இருக்கா? ஆஹ் நீ யாரடா வந்திய, நீயா வந்துட்டு நீயா போடுங்க வேண்டியது, லைவ் பண்ணுவோம். உன் வீடியோ உனக்கு யூடியூப் சேனல் இருக்குல்ல, மெயில் இருக்குல்ல, வேற எவன் யூடியூப் சேனல்லையாவது போட்டு பேச வேண்டியது தானே? ம் இந்த தற்குறித்தனமாக பேசுவது ஆகாத ஒரு பிடிப்பினை. நான் என்ன என்னுடைய இதுல என்ன இருக்கு, என்ன காரியங்களுக்கு நான் லோக்கல்ல இருக்கேன், சில விஷயங்கள்ல வந்து இதா இருக்கு, அவ சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம்னா கண்டிப்பா நான் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். நான் தான் பார்க்கணும். எந்த ஏக்கத்தையும் எந்த பிசுறுப்பு எந்த பயல்களுக்கு முன்னாலையும் நான் நிக்க வேண்டியதில்லை, நான் தனியா நிப்பேன். புரியுதா இல்லையா? எனக்கு ஏன் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம இது பண்றோம் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அவங்க சைக்கு இன்னும் மேற்கொண்டபடி சைக்கு அடிச்சிடக்கூடாது, அதுக்காக டெலிட் பண்றேன். அவங்களை சார்ந்துள்ள காரியங்கள் இருக்கிறதுனால நான் டெலிட் பண்ணியிருக்கிறேன். நீ ஏன்டா குதிக்கிற? ஆஹ் உன்னை குறித்து ஏதாவது பேசியிருக்கேன்னா உன்னை ஏதாவது பேசியிருக்கேன்டா, தற்குறிப்பில் சொத்தோல இருக்க கைக்கும் விரலுக்கும் பத்து மாட்டேன். ஆஹ் என்னுடைய டேட்டால நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய டேட்டா சரியா, என்னுடைய காரியங்கள். உனக்கு ஏதாவது சொல்லணுமா? ஏன் டேட்டா, ஏன் மொபைல் நீ வாங்கி கொடுத்து ஏதாவது பண்ணிருக்கேனா? இல்ல இல்ல, உன் வேலை என்ன உண்டோ அதை பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு நேர்ல வந்துருவானா அவன் கோட்டையை கொட்டையை நசுக்கிறது தான் என்னுடைய வேலை அப்படிங்கிறான். போடா, கொட்டையை நசுக்கிறது வேலை எல்லாம் வேற எங்கேயாவது போய் பாரு, வேற எவன்கிட்டயாவது பாரு. டேய், புறஜாதியில இருக்கும்போது எவனுக்கும் பயப்பட மாட்டேன். இந்த கால சூழ்நிலைகளை நம்ம வந்து ஒரு சட்ட ரீதியாக எதிர்கொள்றோமே, அதற்கு நம்ம என்ன பண்ணணும்? நாணமாக செயல்பட வேண்டும், நம்முடைய காரியங்கள் கூட செயல்பட வேண்டும். புரியுதா இல்லையா? ஏ பிரவீன் டினோங்கிறவன் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து வீடியோ போட்டான் சார்லஸ் சம்பந்தமா, எல்லாரும் போட்டோம். அதுல ரொம்ப பாதிக்கப்பட்டது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒட்டுமொத்த கிரிட்டிசைஸ் சேனலும் தான் இது பண்ணிச்சு. கிட்டத்தட்ட எத்தனை முப்பது ஸ்ட்ரைக் அடிச்சு விட்டான். முப்பது ஸ்ட்ரைக் அடிச்சு விட்டு பல காரியங்கள் இதாகி அதன் ஊடாக ரோஷிங் கிறிஸ்டியானிட்டி படாத பாடுபட்டு எல்லா வீடியோவையும் பிரைவேட் பண்ணான். இது தொடை நடுங்கிறது காரியமா? சட்ட ரீதியாக வருவதற்கு முன்னதாக முன் யோசனை வேண்டும். முன் யோசனை இல்லாத ஒருவன் கீழே விழுந்துருவான். எனக்கு முன் யோசனைக்கு ஆண்டவர் இருக்கிறார். இந்த மாதிரியான சம்பவங்கள் வருது. ஒரு கடைக்கு ஜாமான் வாங்க போறாலும் இவ்வளவு கொண்டு போ அப்படிம்பாரு. எனக்கு வழி நடத்ததுக்கு தேவனானவர் உண்டு. ஒருத்தன் ஒரு எதிரியானவன் அல்லது எதிர் தரப்பாளர்கள் என்ன மாதிரியான சிந்தனைக்குள்ள போவான், ஆஹ் தேவன் துன்மார்க்கனை தூரத்தில் அறிகிறார் அப்படின்னு வேதம் திட்டம் தெளிவாக சொல்லி இருக்க, தேவனே என்னுள் வாசம் பண்ணியிருக்கும் பொழுது இவன் எந்த கோணத்துல வருவான், எந்த கேட்டகரிஸ் வாசல பயணிப்பான், இவன் முதல்ல என்ன வார்னிங் நமக்கு கொடுக்குறான், எந்த வார்னிங்ல நமக்கு அதுல நம்ம சரி செய்யப்படுவோமா அப்படிங்கிறத பார்த்துட்டு மறுபடியாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கிறது பார்க்க வேண்டும். புரியுங்களா? பருத்தி கூடன்னு பருத்தி கூடலே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சிலவன் சொல்லுவான். டேய் உனக்கெல்லாம் சொல்றேன், வேற எவன்ட்டையும் நீ இந்த மாதிரியான விஷயங்களை பேசிக்கோ வச்சுக்கோ. டேய் உன்னை விடலாம் நான் மிகப்பெரிய வீரனா இருந்தவன், என் பாஸ்ட் லைஃப் தெரியுமா உனக்கு? டேய் இந்த மீச ஒன்றாயிலும் ஒருவனுக்கும் பயந்துக்காது, ஒருவனுக்கும் பயந்துக்காது, பயப்பட மாட்டேனா. இவன் என்ன தொடரடிங்கின்றான். டேய் சட்டத்தையும் பார்த்தவன், எல்லா காரியங்களையும் பார்த்தவன்டா நானு, பல காரியங்களை பார்த்துட்டு தான் வேண்டாம் என்னுடைய இதுல இருந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிதான் ஒதுங்கிறதுனால தொடர் அடிங்கி அதன் அடிங்கி அப்படிங்கிறது இப்படிங்கிறது வேற எவன்ட்டு அதை வச்சுக்கல. உம் ஒரு விஷயத்த பைபிள்ல சொல்லப்படுகிறது என்னன்னா, ஆஹ் அதாவது மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆஹ் அஞ்சாவது அதிகாரம் ஆஹ் இருபத்தி ஐந்தாவது வசனம். உன்ட்ட பைபிள் இருக்குன்னா, உன்ட்ட தாழ்மை இருக்குன்னா இதை தெரிந்து கொள். வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்று, அதாவது எதிராளி உன்னை நியாயாதிபதிகளுக்கு நியாயாதிபதிகளிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நியாயாதிபதி உன்னை சேவகனிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கும்படியாக நீ உன் எதிரியா எதிராளியோடு வழியில் இருக்கும் போதே சீக்கிரமாய் அவனுடன் நல்மனம் பொருந்து. அப்படி செய்யாவிட்டால், பொருந்தாவிட்டால் நீ ஒரு காசும் குறைவின்றி கொடுத்து தீர்க்கு மட்டும் அவனிடத்தில் புறப்பட மாட்டாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். எப்படி ஒரு ஒரு விஷயத்துல இருக்கு, அப்படியே ஒரு பிரச்சனை வருது, பிரச்சனை வர்றதுக்கு முன்னால அவங்கள்ட்ட போய் நல்மனம் பொருந்திரு, ஜஸ்ட் முடிஞ்சுது. அவன் வந்து என்ன பண்ணுவான், நியாயதி நியாயாதிபதி சங்கத்துக்குள்ள போவான். நியாயாதிபதி சங்கத்துல போயிட்டு நியாயாதிபதி சேவகன்ட்ட போவோம். சேவகன்ட்ட போனா அடுத்தது சிறைச்சாலைக்கு போவோம். இப்படி போகாம இருக்கிறதுக்கும் நீ செலவிடப்பட முடியாததுக்கும் நீ இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா நல்மனம் பொருந்து. பொருந்தாவிட்டால் சிறைக்குள்ள போவ, பொருந்தாவிட்டால் உன் பணம் செலவாகும் அப்படிங்கிறதா. சார்லஸ் ரோ சம்பந்தமாக பல காரியங்களை வச்சு பல விஷயங்கள் பண்ணாங்க. ஸ்டேஷன்ல இருந்து கால் செய்தாங்க, வக்கீல் போன் பண்ணாரு, பல காரியங்கள் போன் பண்ணாங்க. அப்பமெல்லாம் அந்த இயக்கத்துல இருக்கக்கூடிய த என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல உண்மையிலே. ஒருவனும் வரமாட்டாங்க. சேனல் இல்ல சைக்கிள் அடிச்சா சைக்கிள் விழுந்திருக்குன்னு வைங்களேன், சைக்கிள் விழுந்திருக்கு, சரி இந்த சைக்கிள் விழுந்ததுக்கு நீ என்ன பண்ணுவ? உன்னால டேட்டா கொடுக்க முடியுமா? உன்னால திரும்ப இந்த இதை இது பண்ண முடியுமா? வைக்க முடியுமா? ஏதாவது செய்ய முடியுமா? நீளம் அகலம் என்னுடைய ஹைட்டை நீளம் அகலம் உன்னால பண்ண முடியுமா? எனக்கு ஏதாவது பண்ண முடியுமா? பண்ண முடியாது. டிலீட் பண்ணிட்ட, அதை பண்ணிட்ட. டேய் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஏதாவது ஒரு சம்பவம் வருது, ஒரு விஷயத்துல வருது, அவன் வந்து ரியாக்ட் ஆகிட்டான். ஒரு மனுஷன் ரியாக்ட் ஆனா அவனுடைய முகநாடி தெரியும், அவன் எழுத்துல தெரியும்டா. டேய் ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன்டா, ஒவ்வொருத்தருடைய முக பாவனைகள்ல தெரிஞ்சுக்கலாம், அவனுடைய ஆக்டிவிட்டிஸ்ல இவன் என்ன, அவனுடைய நடைகள், ஒவ்வொரு நடைகளையும் என்ன மாதிரியான கா இதை செய்யறான் அப்படிங்கிறத மனுஷனை நான் பிடிச்சிருக்கிறேன். புரியுதா இல்லையா? அவன் என்ன கேட்டகரிஸ்ல போவான். இப்போ ஒரு வார்னிங், வார்னிங், ஃபர்ஸ்ட் வார்னிங், அடுத்த நெக்ஸ்ட் வார்னிங் வேற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அதுக்குதான் நீ முதல்ல முன்பே என்ன பண்ண அப்படின்னா, போப்பா ரைட்டு போ, நீ ஒரு டுபா குரு, சரி போயிட்டு போ அப்படின்னு போறதுனால தொடரடிங்கன்னு அர்த்தமா? ஏன்கிட்ட நான் வீரத்துல என்கிட்ட நீ சரிக்கு சமமா நீ தொட்டுட்டு இருக்க மாட்ட, கம்பள நிக்க மாட்ட, வேல் கம்பள நிக்க மாட்ட. புரியுதா இல்லையா? அதனால அந்த வீரத்தை பத்தி அவன் கோட்டையில போய் அவன் இந்த கோட்டையில அடிக்கிறது, கோட்டையில அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆகாத ஒரு படிப்புன்னு மோசமான ஒஸ்ட் பிஹேவியர். புரியுதா இல்லையா? உன் வேலை என்ன உண்டோ அதை பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு போ. ஆஹ் ஏன்னா அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு புகழ்ச்சிக்கு விரும்பினா, புகழ் விரும்பியா. ஏன்னா ஜான் ஜெபராஜ் ஒரு புகழ் விரும்பி, அதோடு சேர்த்து நான் புகழ் விரும்பியா. நீங்க தாண்டா புகழ் விரும்பிகள், நீங்க தாண்டா டுபாக்கூர்கள், நம்பர் ஒன் டுபாக்கூர்களா இருந்துகிட்டு அப்படி ஒரு இதுன்னா இருபத்தஞ்சாம் தேதி, அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க ஒன்னும் இது பண்ணல அப்படின்னா உடனே மாறுகிறவன் இங்க வந்து என்கிட்ட இதுதான் தோதுவான ஆளுன்னு சொல்லிட்டு லைவ்ல வர வான் சேனல்லே போட வேண்டியாண்டா, வாங்கி பேஸ்புக்ல போட வேண்டிய திறமையான தாட்டிரு. பிளேஸுக்குள்ள ஒரு வரோம்ல, பிளேஸுக்குள்ள கொட்டையை நசுக்கு வரான், பேசுறான் அவன். எல்லாமே எவிடன்ஸ் பூர்வமா இருக்க வைக்க. அவன் கோட்டையில போய் அவனை அடிக்கிறதான். சட்டம் எதுக்குடா இருக்கு? டேய், முடி ஒன்றாயிலும் ஒருவனையும் எடுக்க முடியாது. என்ன அன்பால தான் அடிக்க முடியும், அன்பால என்ன அடிக்க முடியும். எவனையா இருந்தாலும் சரி, எவனையும் பீட் பண்ணி போயிட்டே இருப்பான். எனக்கு எதிரியா நீயே சரி, எவனா இருந்தாலும் சரி, எவனும் என்கிட்ட நிக்க முடியாது. ட்ரோல்ல அவ்வளவு பயங்கரமா போட்டு போயிட்டே இருப்பேன். புரியுதா? இன்னும் டெக்னிக்கலா டைம் எடுத்து சில காரியங்களை நான் பண்றேன் அப்படின்னா இன்னும் அதிகமா மண்டை கோளாறு ஆக்கிற மாதிரி பண்ணிடுவேன். புரியுதா இல்லையா? அன்புக்கு தான் கீழ்ப்படிவுமே ஒழிய அதிகாரத்துக்கு ஒருபோதும் எந்த வகையிலும் கீழ்ப்படிய மாட்டான். நீ எந்த பிளேஸுக்குள்ள எவ்வளவு பெரிய தாட்டியனா இருந்தாலும் சரி, என்கிட்ட நடக்காது. என்கிட்ட அந்த மாதிரியான பங்கம் நடக்காதுடா. அதனால வந்து கோட்டையை பிடிக்கிறது, கோட்டையை எவ்வளவு பேச்சு பேசுறா. சரி ரைட்டு, சரி என்ன பண்றது அப்படின்ட்டு நேற்று முழுவதுமாக சில வேலைகள் இருந்ததுனால சரி வீடியோ போடல, போட்டு விட்டு போயிட்டே இருப்பேன். நீ எல்லாம் பாஸ், உனக்கு உனக்கு பேரு நாய்க்கு பேரு பாஸ் அப்படியா? ம், வேற எவன்ட்டு அது வச்சுக்க. எனக்கு ஆகாது. ஒரு ஒரு வார்த்தையில வந்து ரொம்ப இதா பேசுறான்னா அவனோடு கூட பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அசிங்கமா பேசுறான். கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டா உடனே வேற மாதிரி வார்த்தையை கொண்டு வரான். அப்போ அவனுடைய தாயினுடைய வளர்ப்பும் தந்தையினுடைய வளர்ப்பும் ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. இயேசுவை மையப்படுத்தி இல்ல, இயேசுவை காட்டினான்னா எப்படி இருப்பான்? அவன்கிட்ட அன்பு இருக்கும், பரிவு இருக்கும், பாசம் இருக்கும். ஒண்ணுமே இல்லை. டேய் சாலிடா சொல்றேன்டா, இவங்க பேசுறாங்க, இவன் ஒருத்தருடைய நம்பரை கொடுத்து பேசியிருக்கோம், சரி அதுதான் ரைட் ஓகே அப்படின்னா அடுத்த கட்டம் வக்கீல் பேசியிருக்காங்க, பலர் பேசுறாங்க, பலர் கால் பண்றாங்க. அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியும். எனக்கு கால் பண்றவன் நான் ஒரு திராணியற்றவனா? உன்கிட்ட வந்து நான் நின்னேனா? எவங்கிட்டையும் வந்து நின்னா ஏக்கம் ஏக்கம் ஐயோ ஏக்கம் வாங்கப்பா. டேய் எவன் இங்க இது இல்லாம நான் தன்னிச்சையா வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். எவனும் நமக்கு நிக்க போறது இல்ல, யாரும் நிக்க போறது இல்ல. நான் தன்னிச்சையா வீடியோ போடுறேன், என்னுடைய டேட்டால போடுறேன், என்னுடைய காரியங்களை போடுறேன். உனக்கு என்ன? நான் வீடியோ டிலீட் பண்றேன், இல்ல டிலீட் ஆகுது, எதனால ஏன் எப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். பொய் சொல்லுவான்டா, இவரு கண்டுபிடிச்சிட்டாரு. என்னுடைய போன்ல இருக்கக்கூடிய அத்தனை கான்டாக்டும் எனக்கு கால் பண்றது எல்லா ஹிஸ்டரியும் இவரு பார்த்தாரு. இவர் பக்கத்திலே இருக்கிறவரு தெரியும். இவரு மிரட்டல ஒரு ஒவ்வொரு வீடியோ போடும்போது எத்தனை மிரட்டல்கள் வரும், எத்தனை கால்கள் வருங்கிறது இவனுக்கு தெரியல. நாதரிகளுக்கு எத்தனை சைக்கை கொடுப்பாங்க, ஆஹ் சேனலுக்கு இது பண்ணுவாங்க வைப்பாங்கிற ஒரு முகாந்திரமே தெரியாத தற்குறி தான் தோன்றி தற்குறிகள் பேசுறாங்க. அறவெட்டு தற்குறிகள் வந்து சேர்ந்துறாங்கடா. உங்க வேலைகளை உங்களை பார்த்துட்டு உன் ஏக்கம்னா உன் ஏக்கத்தை வச்சுக்கிட்டு என்னமோ பண்ணிக்கிட்டு போயிட்டேறா. உன் புகழ்ச்சிக்காக நீ வந்து ஏன் சேனலை பயன்படுத்த முடியாது. நான் எவனையும் புகழ புகழ மாட்டேன், புரியுதா இல்லையா? எவனையும் புகழ்ந்து பேச மாட்டேன், புகழ்ச்சியா சொல்ல மாட்டேன். உண்மைன்னா உண்மை, துன்மார்க்கனா துன்மார்க்கன் தான் சொல்லுவேன், நீதிமான நீதிமான் தான் சொல்லணும். அதை விட்டுட்டு மாற்றி சொல்ல முடியாது, வைக்க முடியாது. புரியுதா இல்லையா? இந்த சேனலே பண்ண அடுத்தது ஒண்ணுல இருந்து நான் ஆரம்பிப்பேன். அதுதான் என்னுடைய வழக்கம். வேறொரு பதிவில்.